வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஒரு உணவு தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பாருங்கோ. நாங்கள் அவலில் வந்து கொத்து தான் செய்ய போகிறோம். அவலில் கொத்து எப்படி செய்கிறதுண்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. அவலில் கொத்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நாங்கள் அவல் எடுத்திருக்கிறோம். ஒரு கால் கிலோ அளவில் அவல் எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து தேவையான கேரட் திருவி எடுத்திருக்கிறோம். அதோட வந்து லீக்ஸ் எடுத்திருக்கிறோம். மற்றது வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கிறோம். மற்றது மூன்று பச்சை மிளகா வெட்டி எடுத்திருக்கிறோம். அதோட கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறோம் மூன்று. அதோட ரெண்டு முட்டை எடுத்திருக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. ஒரு வித்தியாசமான உணவு நல்லா இருக்கும், செய்து சாப்பிட்டு பாருங்கோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. நாங்கள் வந்து அவலை வந்து வடிவாக தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். வடிவாக கழுவி எடுத்துட்டு நாங்கள் வந்து அவலை வந்து தண்ணி இல்லாமல் வடிவாக புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். தண்ணியோடு இருந்தால் வந்து அவல் வந்து குழஞ்சி கொண்டு இருக்கும். தண்ணி இல்லாமல் வடிவாக புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். அதோடு சேர்த்து ரெண்டு முட்டையும் உடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதை வந்து அடுப்பில் வைப்போம். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கொள்வோம். எண்ணெய் வந்து கொதித்து கொண்டு வருது. எண்ணெய் கொதித்து கொண்டு வர விட்டு லீக்ஸையும் கேரட்டையும் பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். வடிவாக கிண்டி கொள்வோம். நல்லா வதங்கி கொண்டு வர விட்டு கிண்டுவோம் வடிவாக நல்லா. விரும்பினா கோவாவும் சேர்த்து கொள்ளலாம். லீக்ஸ் இல்லாட்டிக்கு கோவாவையும் சேர்த்து கொள்ளலாம். இதோடு நாங்கள் வேணுமெண்டா வேறு மரக்கறியும் சேர்த்து கொள்ளலாம். எங்களுக்கு தேவையாண்டா கூட மரக்கறி போட்டால் அந்த டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்ல வடிவாக வதக்கி கொள்ளுவோம். வதங்கி கொண்டு வர விட்டு நான் உடைச்சி வச்சு முட்டையை ஊற்றி கொள்ளுவோம்.
முட்டையை ஊற்றி வடிவாக கிண்டி கொள்வோம். வடிவாக கிண்டி கொண்டிருப்போம். கிண்டினா தான் அந்த முட்டை வந்து பொரிஞ்சு நல்லா. அவ்வளோ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்வோம். இதோட சேர்த்து தேவையான அளவு தூள் சேர்த்து கொள்வோம். இதோட கிண்டுவோம். அடுப்பு நல்லா எரியுது. இதுக்கு விரும்பினா கட்டத்தூளும் சேர்த்து கொள்ளலாம், நல்லா இருக்கும். கட்டத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். இனி அவலை புளிஞ்சு வச்சுக்கிற அவலை எடுத்து போட்டுக்கொள்வோம். அவலை போட்டுக்கொள்வோம். அதில் வந்து தண்ணி இல்லாமல் வடிவாக புளிஞ்சு எடுத்துக்கிறோம். வேறுங்க அப்படி கிண்டி விடுவோம். வடிவாக கிண்டி சேர்த்து விட்டால் சரியான அவல் கொத்து ரெடி. வடிவாக புளிஞ்சு எடுத்தால் தான் அந்த அந்த குழையாமல் வரும். இதுக்கு விரும்பினா நாங்கள் இறைச்சியும் சேர்த்து கொள்ளலாம். இறைச்சியும் சேர்த்தா நல்லா இருக்கும்.
பாருங்க அப்படி இருக்குண்டு. கூட மரக்கறி போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். வெயிலும் வந்துட்டு இவ்விடத்தை இனி இறக்கி எடுத்துக்கொள்வோம். வந்து நாங்கள் அடுத்த கருவேப்பமில்லையை சேர்த்துக்கொள்வோம்.